உங்களுடைய கிரே ஹேர் முழுசையும் பிளாக்காக கவர் பண்ணால் எந்த ஹேர் டை வந்து நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து கருவேப்பிலை இலை பவுடர் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து கரிசலாங்கண்ணி பவுடர் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட ஒரு ஸ்பூன் மட்டும் டீ பவுட்ரு எடுத்துக்குவோம். இதை நல்லா கருகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. இது நல்லா கருப்பான பின்னாடி நல்லா ஆற வச்சுருங்க. கொஞ்சம் பருபருன்னு இருந்துச்சுன்னா கொஞ்சம் நீங்கள் பொடி பண்ணிக்கலாம். இல்லைன்னா அப்படியே நீங்கள் டைரெக்டாகவே இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இது கூட நல்லா ஆறின பின்னாடி வந்து உங்களுக்கு எவ்வளவு தேவைன்னு அதை நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு நார்மல் ஹேருக்கு தான் இந்த ஹேர் டை வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே வந்து கோகோனட் ஆயில் நல்லா வந்து பிராண்டடாக பார்த்து வாங்கிக்கோங்க. இதை வந்து நல்லா போட்டு அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய தலையில் வந்து நீங்கள் வந்து தாராளமாக அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு ஒன் ஹவர் கழித்து ஹேர் வாஷ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் இன்ஸ்டண்ட்டாகவும் இந்த ஹேர் டை வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இப்போ எங்கேயாச்சும் போகணும், ஒரு ஃபங்க்ஷன் போகணும், இல்லை வெளியில் போகணும், இல்லை யாராவது கெஸ்ட்டு வந்து டக்குன்னு கவரேஜ் பண்ணணும்னா இதை நீங்கள் அப்படியே போட்டுட்டு நீங்கள் வந்து தலை குளிக்காமல் விட்டுறலாம். அந்தளவுக்கு இன்ஸ்டண்ட்டாகவும் இந்த ஹேர் டை வந்து நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிச்சயமாக எந்த வித சைடு எஃபெக்ட்டும் வராது. நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணும்போது மட்டும் கோகோனட் ஆயிலை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து மிக்ஸ் பண்ணுங்கள்.